Narpavi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு மிக தாழ்மையுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அகில இந்திய நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் மாநில முதல் பொதுக்கூட்டம் திருச்சியில் எல்கேஎஸ் திருமண மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு வருகை புரிந்துள்ள எம்எல்எம் லீடர்ஸ் மற்றும் அசோசியேஷன் உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
வாய்ப்பே இல்லை, எந்த வாய்ப்பும் இல்லை. அதனால இதுதான் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஏன்னா நாங்கள் தான் பன்னெண்டு லட்சத்தி இரநூறு நாடு முழுக்க கடை இருக்கு. கன்னியாகுமரி வருது, ஆந்திராவில் கடை இருக்கு.
எப்படி?
உடனே.